அனைவருக்கும் வணக்கம் குற்றப்பரம்பரை சட்டத்தின் மூலமாக வெள்ளையர்கள் காலத்தில் மிகவும் பாதிக்கப்பட்ட அதிலே அடையாளம் கண்டெடுக்கப்பட்டு அறுபத்தி எட்டு சமுதாய மக்களை சீர்மரபின் சீர்மரபினர் பட்டியலில் எழுபத்தி ஒம்போதுக்கு முன்பு வரை அவர்கள் அந்த உத்தரவின்படி அவர்கள் அனைவருக்கும் அந்த டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் சீர்மரபினர் பழங்குடியினர் அந்த பிரிவில் இருந்தாங்க அது கடந்த காலங்களில் சீர்மரபினர் கம்யூனிட்டி சமூகம் என்று மாற்றப்பட்டிருக்கு தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட இந்த அறுபத்தி எட்டு சமூக மக்களும் தொடர்ச்சியாக இது இந்த சான்றிதழ் ஒற்றை சான்றிதழ்களாக ஏற்கனவே இருந்த அந்த டிநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் என்கின்ற அந்த பழங்குடியினர் பட்டியலிற்கான சான்றிதழ் கிடைத்தால் மட்டும்தான் ஒன்றிய அரசனுடைய சலுகைகளும் மாநிலத்தினுடைய சலுகைகளையும் ஒரு சாராராக சமமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவருடைய கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இன்றைய தினம் அந்த சீர்மரபினர் பிரிவில் இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டு சமூகத்திலே சில சமூக மக்களுடைய பிரதிநிதிகளை நாங்கள் அழைத்து அவர்கள் என்னிடத்திலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களிடத்திலே இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி அவரை நேரில் சந்தித்து கொடுத்து இந்த மக்களுக்கான இந்த நீண்டகால கோரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த சீரர் பழங்குடியினர் என்கின்ற ஒற்றை சான்றிதழ் முறையை பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே இவர்கள் என்னை சந்தித்து மனுக்களை கொடுத்திருக்கிறார்கள் நிச்சயமாக இதை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் சட்ட அமைச்சரிடத்தில் நிச்சயமாக இதை எடுத்து சென்று இந்த அறுபத்தி எட்டு சமுதாய மக்களுடைய நீண்டகால போராட்டமாகவும் கோரிக்கையாகவும் இருக்கக்கூடிய இந்த ஒற்றைச் சான்றிதழ் முறையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்னிறுத்துவதும் அதே நேரத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மக்களுக்கான ஆணையம் இருக்கின்ற அதே நேரத்தில் இந்த சீன் மரபினர்களுக்கான இந்த அறுபத்தெட்டு சமூகங்களை ஒன்றிணைத்த ஒரு ஆணையத்தையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் என்ற கோரிக்கையை இங்கே நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த நேரத்தில் உங்களை சந்தித்து இந்த சந்திப்பின் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் சட்ட அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய நீண்ட கால கோரிக்கையை நாங்கள் முன்மொழிகிறோம் நன்றி எடுத்து நாங்க ஒரு சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலை குறிப்பாக ஒரு சமுதாயம் ஒரு சமுதாயம் கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அரசு வேலை வாய்ப்புகள் மூலமாகவும் எந்த ஒரு சமுதாயம் உயர்ந்திருக்கிறதோ அதைத்தான் நீங்கள் உயர்ந்த சமுதாயம் என்று சொல்ல முடியும் இன்றைக்கு நீங்கள் ஜாதி ரீதியான கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு ஏன் இதுவரை நடத்த மறுக்கிறது அதற்குள்ள ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது அதை விவாதம் செய்வதற்கு யார் யாராக இருந்தாலும் நான் தயாராக இருக்கிறேன் உங்களில் நடத்தப்படும் என்னைக்கு நடத்தப்படும் காலக்கெடு சொல்லியிருக்காங்களா இவ்வளவு நாளைக்கு நான் சொல்லியிருக்காங்களா சென்சஸ் எடுக்க சொல்லியிருக்காங்களா ஆனால் இதை செய்ய வேண்டியது மத்திய அரசு தான் ஆனால் மாநில அரசு செய்ய வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலர் அதை கோரிக்கையா வச்சு மாநில அரசை குறை சொல்லக்கூடிய கோரிக்கையாளர் தான் இங்க நடந்துட்டு இருக்க தவிர சென்சஸ் தேவை சார் சென்சஸ் வச்சு சார் சென்சஸ் இல்ல ஒரு விஷயம் சென்சஸ் எடுக்க சொல்றீங்க மாநில ஆல்ரெடி ஒரு சென்சஸ் இல்லாமலாம் இருக்காது ஆனால் எப்படி அந்த மக்களுக்கான அந்த சலுகைகள் வந்து அந்த இடஒதுக்கீடு எப்படி போய் சேரும் இந்தந்த சமூகத்துல இந்தந்த மக்கள் இத்தனை தொகை பேர் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாத்தான கல்வி ரீதியாக இன்னமும் கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக அரசு வேலை வாய்ப்புகளில் இந்த சமூகம் பின்தங்கிதான் இருக்கு அவர்கள் கல்வி ரீதியாக படிப்புலையும் அதே மாதிரி அரசு உத்தியோகங்களிலும் குறிப்பாக மாநில மத்திய ஒன்றிய அரசுடைய வேலை வாய்ப்புகள்ல இந்த சமூகம் மற்ற சமூகங்களைப் போல் சமநிலைக்கு வர தான் எங்களுடைய நீண்ட கால கோரிக்கை மாநிலங்களையும் வேணும் மத்திய அரசு அறுபத்தெட்டு சீர்மரவினர்களுக்கு அந்த அவங்களுடைய நியாயமான ஏற்கனவே ஒன்றிய அரசு வழங்கி கொண்டிருந்த அந்த நியாயமான அந்த வயதாசார அடிப்படையில அவர்களுக்கான உரிமை திரும்ப பெறணும் தான் கோரிக்கை இதை மாநில அரசு கிட்ட நாங்க வந்து கோரிக்கையா வைக்கிறோம் வேற ஏதாச்சும் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு எடப்பாடி கேட்கும்போது பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை எடுத்துக்காட்டா சொன்னாங்க இன்னைக்கு அதுல வரலாற்று ஒழுங்கு ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வெளிவந்துருக்கு அதிமுக காவல்துறை சிறப்பாக செயல்படுத்திருக்கு அப்படின்னு கருத்துக்கள் அதிமுக காவல்துறை தவறு நடந்தது அவங்களோட ஆட்சி காலத்துல தவறு நடந்தது அந்த வழக்குகள்ல சரியா பதிவு பண்ணி சொல்லி சொல்றாங்க சார் நியாயத்தை பேசுங்க சார் அந்த வழக்கில் தானே சார் புகார் கொடுத்த பெண்மணியுடைய பெயரையும் படித்த கல்லூரியையும் வெளியில் சொன்னாங்க அது ஒரு உயர் உயர்ந்த அதிகாரி சுப்ரண்ட் போலீஸ் வந்து சொன்னாரே இல்லையா ஒரு நான் ஒரு பாதிக்கப்பட்டவன் ஒரு பெண்ணு நான் ஒரு புகார் கொடுக்குறேன் நீங்கள் அதையே வெளியில் சொன்னீங்கன்னா மற்ற பெண்கள் இப்போ இப்போ வந்து யாரு புகார் கொடுக்க வருவாங்க இது முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எடப்பாடி தலைமையிலான அந்த ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு மிக மிக அருவருக்கத்தக்க ஒரு கொடுமையான செயல் அதில் அவங்க கட்சிக்காரர்களுடைய பிள்ளைகள்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு அதை முடக்குவதற்கும் சரியான விசாரணை நடத்தாமலும் கிடப்பில் தான் போட்டு வச்சிருந்தாங்க இன்றைக்கு ஒரு அந்த மக்கள் ஒரு சாமானிய மக்கள் சட்டத்தின் மீது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக நீதிமன்றம் குறிப்பாக சிபிஐ கொடுத்த ரிப்போர்ட்டுகளின் அடிப்படையில் இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு வரக்கூடிய காலங்கள் இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருக்க அந்த குற்றச்செயலை செய்ய முன்வரக்கூடியவர்கள் பயப்படும் விதமாக ஒரு சாமானியனுக்கு ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு இது என்னை பொறுத்தவரை எடப்பாடிக்கு அவருடைய பிறந்தநாள் பரிசாக கோர்ட்டு கொடுத்துருந்தான்னு நான் நினைக்கிறேன் சார் நான் வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல குறிப்பாக இந்தியாவில என்ன ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்த மத ரீதியாக மக்களை புளவுபடுத்தி ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே மொழி என்கின்ற ஒரு சித்தாந்தத்தை முனைவதற்கு முற்படுகின்ற அந்த அரசை எதிர்த்து அந்த சித்தாந்தம் எந்த ரூபத்திலும் தமிழகத்திலே வந்துவிடக்கூடாது விடக்கூடாது என்று நாங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தென் மாவட்டங்களிலே நான் பிரச்சாரம் செய்தேன் அதே போல் தமிழக மக்களும் அந்த மத ரீதியான சித்தாந்தம் நமக்கு தேவையில்லை என்ன அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாற்பதுக்கும் நாற்பதாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக தமிழர்கள் தமிழர் நலன் தமிழ் மொழி இவை பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிற பொழுது அதே நேரத்தில் தமிழகத்தினுடைய சமூக நீதி பாதுகாக்கப்படணுங்கிற ஒரு கோரிக்கையை முன்னெடுத்து ஒரு ஒரு மாநிலத்தினுடைய உரிமைகளை ஒரு மாநிலத்தினுடைய சட்டமன்றம் நிறைவேற்றுகின்ற தீர்மானங்களை புறந்தள்ளக்கூடிய கவர்னருடைய அதிகாரம் என்ன என்பதை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் வாயிலாக ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எடுத்துரைத்த மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் இன்றைய முதல்வர் அண்ணன் மு ஸ்டாலின் அவருடைய கரங்களை வலுப்படுத்துவது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு இந்தியூடிய சார் இந்திய அளவில் அது ஒரு பெரிய கட்சி தான் அதுல ஒண்ணு மாற்றுகிறது கிடையாது அது தமிழகத்திற்கான சரியான கட்சி இல்லைங்கிறத என்னை போன்றவருடைய ஆரம்பத்திலிருந்து இருக்கக்கூடிய நிலைப்பாடு இல்ல நீங்க சமுதாய ரீதியாக ஒருவரை சமுதாய ரீதியாக நாங்க பார்க்கணும்னு சொன்னா கூட சமுதாய ரீதியாக அவர்கள் என்ன இந்த சமூகத்துக்கு அவர்கள் இருந்த காலங்களில் வாழ்ந்த காலங்களில் பதவிகளில் இருந்த காலங்களில் என்ன செஞ்சிருக்காங்களே நாங்க பார்க்க முடியாது ஒரு சமுதாயத்துடைய பிரதிநிதி ஒரு சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் போட்டுட்டாலே அவர் ஒட்டுமொத்த சமுதாயத்துடைய பிரதிநிதியை நான் நானே ஆகும் யாருமே கிடையாது நான் இந்த சமுதாயத்துல நான் ஒரு ஆள் அவ்வளவுதான் நான் தலைவனோ நான் மட்டுமே அப்படிங்கிறல்லாம் கிடையாது இப்ப ஒருத்தர் வந்துட்டாருங்கிறாங்க ஒட்டுமொத்த மக்களுமே அவர் பின்னாடி போயிடுவாங்க எல்லாம் கிடையாது இங்கே எல்லாருக்கும் அறிவு இருக்குது எல்லாருக்கும் நாலேஜ் இருக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியாங்கிற ஒரு இதுக்குள்ள எல்லாருக்கும் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறாங்க இந்த பிஜேபி அரசு தான் இந்த இந்த அரசு தான் இதே சமுதாயத்தை அரசியல் அனாதை ஆக்கியதுங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டை நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கேன் ஏன்னா குறிப்பாக அந்த பாராளுமன்ற தேர்தல தாழ்த்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட தேவந்த குல வேளாளர்களோட மக்களோட வாக்குகள் ஒரு கணிசமாக பிஜேபிக்கு கிடைச்சது தற்போது இப்போ ஒரு முக்குளத்தை சேர்ந்தவரை போட்டாலும் அந்த இரண்டு வாக்குகளை பெறுவதற்காக சார் நீங்க சொல்ற அதே மக்கள் நீண்ட கால கோரிக்கையா வைத்த காலத்திலிருந்து நாங்களும் இந்த தேசத்திற்காக தன்னுடைய வாழ்நாளில் இரண்டாயிரம் நாட்களுக்கு மேலாக சிறையில் கழித்த பசுமன் முத்துராமலிங்கத்தருடைய பெயரை

இந்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு சமுதாய மக்கள் வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் குறிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய முக்குளத்தூர் சமுதாய சமுதாயம் பல திராவிட கட்சிகள் அதாவது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியாக இருந்த இந்த மக்கள் இன்றைக்கு பிஜேபிங்கிற இந்த ஒன்றிய அரசினுடைய சூழ்ச்சியால் தான் இன்றைக்கு அரசியல் அனாதைகளாகப்பட்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு என்ன இதே குற்றச்சாட்டு வந்து கே கே ஆர் கே நகரில் நடந்த தேர்தலில் தினகரன் அவர்களுக்கு இரட்டை சின்னத்தை முடக்கணில் இருந்து அவர் இரட்டை சின்னத்துக்கு லஞ்சம் கொடுத்த அவரை தீகார் ஜெயில கொண்டு அடைச்சிலிருந்து அந்த அம்மா அவர்களை நான்கு வருடங்களுக்கு மேலாக சிறைச்சாலையை வச்சிருந்து முழுக்க முழுக்க தொடர்ச்சியாக இந்த பிஜேபி அரசாங்கம் எங்களுடைய முக்களத்தோர் மக்களை கொண்டு என்ன அடக்கி கொண்டு அவருடைய உரிமைகளை பறித்து கொண்டு அவர்களை அரசியல் அனாதை அனாதைகள் ஆக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கால பகிரங்க குற்றச்சாட்டு ஆனால் வரக்கூடிய அரசியல் வரக்கூடிய காலங்களில் அதற்கான பாடத்தை நிச்சயமாக என்னுடைய முக்களத்தோர் சமுதாய இளைஞர்கள் இந்த அரசியல்வாதிகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள் நான் நம்புறேன் அவ்வளவுதான் சார் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும் என்ன நடக்கும் என்னங்கிறது தெரியும் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன் நம்ம வந்து ஒரு போஸ்ட்மேன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியை நான் ஏற்கனவே ஐந்து வருஷம் அதுக்குள்ள பணியாற்றியவன் ஏன்னா அந்த பதவியுடைய அதிகாரங்கள் என்னங்கிறது எனக்கு தெரியும் ஏன்னா மக்கள் கொடுக்கக்கூடிய இப்படி கொடுக்கக்கூடிய மனுக்களை வாங்கி கொண்டு போய் சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கொடுக்கறதா அந்த அதிகாரி நடவடிக்கை எடுக்கலைங்க போது அதை தாழ்ந்து அமைச்சர்கிட்ட கொடுக்கறதா அந்த அமைச்சரும் நடவடிக்கை எடுங்கும் போது தாண்டு முதலமைச்சரை கொடுக்கறதா இறுதியாக நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை யார்கிட்ட கொண்டே வைக்க வேண்டியிருக்கு அரசாங்கத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நம்ம கொடுக்க முடியும் சோ அதனால அது நடக்கும்போது நடக்கட்டும் தேர்தல் வர்றதுக்கு இன்னும் எவ்வளவு காலங்கள் இருக்கு ஆனா நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்களை நம்ம வந்து சொல்றோம் இன்னைக்கு எங்களுக்கு தேவைப்படுது அப்ப நம்ம முதலரோட கவனத்துக்கு உங்க மூலியமா கொண்டுட்டு போ. அவரோட எப்படி சார் ஏத்துகாமே முதலமைச்சர் ஆமா சார். சார் சார் அவங்க அவங்களுடைய சித்தாந்தம்னு சொல்லுவாங்க சொல்றாங்க. ஏன் நானே அதை கண்டிச்சு நான் அறிக்கை கொடுத்திருக்கறேன் இல்லைன்னு சொல்லி அது ரெக்கார்ட் இருக்குல்ல அப்படி இல்லைங்க நான் பேசியிருக்கேன் இருக்கேன். இதே முதலமைச்சர்வர்கள் அந்த நீதி அந்த செயல் நடந்த பொழுது நானே அத கண்டிச்சு பேசியிருக்கிறேன் இருக்கறேன். நான் இல்லைன்னு சொல்ல. நீ தான் உங்களை யூடியூப்பில் போனீங்கன்னா எல்லாத்தையும் நீங்க எடுக்கலாமே இப்போ அங்கே அது பிரச்சனை இல்லை நான் கேட்கறது என் மக்களுக்கான அரசியல் அதிகாரம் அதுதான் நாங்கள் கேட்குறேன் எங்களுக்கான எங்களுடைய எங்களுடைய கோரிக்கைகள் எங்களுடைய தேவைகள் எந்த அரசாங்கம் வந்தாலுமே நாங்க என்ன கேக்க போறோம் எங்களுடைய கோரிக்கைன்னு கேட்குறோம் இன்னைக்கு தமிழகத்துடைய முதல்வராக அவர் இருக்கிறார் அவர் எங்களுடைய கோரிக்கையை பரிந்துரைச்சிருக்காரு இப்ப கூட இது கூட நாம் வந்து இது என்ன எதுன்னு பாப்போம் நீங்க எல்லாத்தையும் மக்கள்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிட்டு வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க அவங்களுடைய தேவைகள் என்னங்க சார் அப்படி போனீங்கன்னா நீங்க சுதந்திர இந்தியாவுல இருந்தே எந்த கட்சியுமே நீங்க பண்ண நீங்க சொல்ற பிஜேபி மட்டும் எல்லாத்தையும் நிறைவேத்திட்டாங்களா நீங்க சொல்ற பிஜேபி மட்டும் என்ன எல்லாத்தையும் நிலைத்துக்கிட்டாங்கதா சார் கோ அப்படித்தான் சார் அப்படித்தான் சார் பத்து கோரிக்கை கொடுக்க இடத்துல ரெண்டு நடக்குதா சந்தோஷம் அடுத்த வருஷம் இன்னும் ரெண்டு நடக்கட்டும் இந்த ஆண்டில இது நடந்திருக்கு அடுத்த வரக்கூடிய இந்த ஆண்டில் இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வந்துச்சுன்னா அந்த அஞ்சு கோரியையும் எங்களுக்கு நடக்கும்னு நாங்க நம்புறோம் அதுக்காக வேலை செய்யறோம் நம்பிக்கைதானே சார் வாழ்க்கை நீங்களும் நானும் நம்பி தானே வாழ்ந்துட்டு இருக்கோம் நான் அவங்க எல்லாரும் சார் கூட இப்ப சொல்லலாம் சார் நான் கூட அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான் முதலமைச்சராக கூட சொல்லலாம் சார் நானும் நடிகர் அவரும் நடிகர் தான் நான் கூட சொல்லலாம் அது அவங்களுடைய நம்பிக்கை சார் அத போய் நம்ம எப்படி தப்பா சொல்ல முடியும் எல்லாரும் கட்சியை ஆரம்பிக்கிற எல்லாருமே முதலமைச்சரா தானே வர்றாங்க உண்மைக்கோரிக்காது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அனைத்து சமுதாய மக்களுக்குமான அதுவும் ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கான ஒட்டுமொத்தமாக ஏழ்மை நிலை இருக்கக்கூடிய தொண்டனுக்காக உருவாக்கப்பட்ட அந்த இயக்கம் புரட்சித்தலைவர் அவர்களால் எழுபத்தி ரெண்டில் உருவாக்கப்படும் அதற்கு பிறகு புரட்சித்தலை அம்மாவர்களால் கட்டி காக்கப்பட்டு மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்மையான ஒரு ஆட்சி அவங்க நடத்தினாங்க யாரும் இதெல்லாம் இங்க சொல்ல முடியாது தவறுகள் எல்லா ஆட்சியுமே நடந்திருக்கும் என்ன அதெல்லாம் இங்க இல்லைன்னு யாரும் சொல்லல ஆனால் எடப்பாடி என்பவர் என்ன அந்த அந்த கட்சியினுடைய திட்டங்கள் அதாவது அதுல இருக்கக்கூடிய நிதி நிபந்தனைகள் அதோடைய விதிகள் அதுகளுக்கு புறம்பாகவே அவர் வந்து பொதுச்சேலாக பதவி ஏற்றுக்கிட்டார் அதையும் தாண்டி அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை தன்னுடைய குறுகிய ஒரு கொங்கு மண்டலத்துடைய கட்சியாக மாற்றிய பெருமை தான் அவருக்கு இருக்கு இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த சமுதாய மக்கள் குறிப்பாக முக்குளத்தோர் சமுதாய மக்கள் இன்றைக்கு இந்த நிலைமையில் அவர்கள் அரசியல் புற புறக்கணிக்கப்பட்டிருப்பதற்கு ஒட்டுமொத்த காரணமே எடப்பாடி தான் அதனால் எடப்பாடி நாளைக்கு நான் துணை முதலமைச்சர்னு சொன்னாலும் கூட எடப்பாடி கிடையாது